வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
ஆம்பளையா இருந்தா கூட எனக்கு சமமானவங்களா இருந்தாதான் நான் அவங்க கூடயே மோதுவேன். ஆனா நீ பொம்பளை, உன் கூட மோதுனா அது எனக்கு தான் அசிங்கம்.
மோதி பாரு, அப்பதான் பொம்பளைங்க Power என்னன்னு உனக்கே தெரியும்.
<laughs> உனக்கெல்லாம் சிலம்பத்துல ஆனா அவனா கூட தெரியாது, நீ ஏன் கூட மோதுறியா?
எனக்கா தெரியாது? சிலம்பாட்டத்துல துடுப்பாட்டம், கொரவஞ்சி, மரக்காணம், அலங்கார சிலம்பம், போர் சிலம்பம், பனையேறி, மல்லு, நாகத்தாலி, நாகக்கீரல், கல்லங்கம்புன்னு பல வகை இருக்கு. இதுல நாம எந்த வகை ஆட போறோம்னு நீயே சொல்லு, ஆடிடுவோம்.
பரவாயில்லையே, உனக்கு ஆனா அவனாலாம் தெரிஞ்சிருக்கே. சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
டேய், அதான் களத்துல இறங்கிட்டால, அப்புறம் எதுக்குடா பேச்சு? ஆரம்பிக்கலாம்ல.
உன் கூட கம்பு சுத்தணும்னா கண்ணை கட்டிட்டு தான் சுத்துவேன்.
நான் மட்டும் என்ன எழப்பமா? நானும் கண்ணை கட்டிக்கிறேன்.
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.